வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, தோல்வியும் துன்பமும் உங்களை விட்டு தூர போகப் போகிறது. இன்பமும் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வரப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்த ஆசைப்பட்ட இரண்டு விஷயம் நடந்தே தீரப்போகிறது குருவனுடைய வக்ரத்தால். அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் thulam ராசியில் பிறந்த உங்களுக்கு பலதரப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவுக்கிட்டே வரும். ஸோ சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் நீங்கள் கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த 2024 குருபலன் உங்களுக்கு இல்லைன்னே சொல்லலாம் ஓப்பனா. ஏன்னா உங்களுடைய துலாமிற்கு 8ஆம் வீடான ரிஷபத்தில் குருவான் மறைந்திருந்தார். அப்படிப்பட்ட குருவான் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்ரம் அடைய போறாரு. அந்த வக்ரம் 2025 பிப்ரவரி வரை தொடரப் போகிறது. அஷ்டமத்தில் மறைந்திருந்த குருவான் வக்ரம் அடைவது மிகப்பெரிய நன்மை. ஏன்னா குருவால் கிடைக்காத நன்மை யோகத்தை இப்பொழுது குரு கொடுக்கின்ற நிலைப்பாட்டுக்கு வரப்போறாரு. குருவனோட வக்ரத்தால் எதிர்மறையான பலன்கள் இப்பொழுது நேர்மறையாக உங்களுக்கு கிடைக்கும். எதெல்லாம் கிடைக்கலையோ அதெல்லாம் கிடைக்க போகுது. அதுல முதலாவதாக நான் சொல்லக்கூடியது கிடைக்காத குழந்தை பாக்கியம். ஏன்னா புத்திரக்காரகன் கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ, ரொம்ப நீண்ட நாளா ஒரு ஆசைப்பட்ட ஒரு விஷயம், பிள்ளைகளுக்கு ஒரு திருமணமா இருக்கலாம், ஒரு தொழிலா இருக்கலாம், ஒரு வேலை வாய்ப்பா இருக்கலாம், பிள்ளைகளுக்கு அரசாங்க உத்தியோகமா இருக்கலாம், அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களை பிள்ளைகளை சந்திக்கக்கூடிய ஒரு ஆர்வமாக இருக்கலாம். இப்படி எதுவாக இருந்தாலும் பிள்ளைகள் வழியில் நீங்கள் நீண்ட நாள் ஆசைப்பட்ட எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கப் போகிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் தனக்காரகன் குரு பகவான், வராத பணம் வசூலாகும், காணாமல் போன பணம், கைவிட்டு போன பணம் வந்து சேரும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் பங்கு ஷேரு வந்து சேரும். தொழில் ரீதியா வேலை ரீதியா நிலுவையில் நின்ற பணம், பிடித்து வைத்த பணம் வந்து சேரும். பயப்படாமல் இருக்கலாம். தொலைஞ்சு போன பொருள் கிடைப்பதற்கும் காணாமல் போன பிரிந்து போன உறவுகள் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இந்த விஷயம் நிச்சயம் நடக்கும். இரண்டாவது, குரு பகவானுடைய வீடுகள். துளாராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் வீடு தனுசு, 6ஆம் வீடு மீனம். 3க்கும் 6க்கும் உடையவன் 8ல போய் மறைந்திருந்தார். இப்பொழுது வக்ரம் அடைகின்ற காரணத்தினால் சகோதர சகோதரி வழிகளிலும் வேலை வழியிலும் நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு மாற்றம் நடைபெறப் போகுது. சொத்துக்காக சண்டை போட்டிருந்தாலும், அல்லது உங்களுடைய சொந்த பந்தம் இல்லாமல் விலகி சென்றிருந்தாலும், அல்லது கூட பிறந்தவங்களாலேயே ஒரு எதிரிகள் போல உங்களை ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாலும், வேலையில சக போட்டியாளர்கள் உருவாகி தொந்தரவுகள் பிரச்சனை ஏற்பட்டாலும், எவ்வளவுதான் கடுமையாக உழைச்சாலும் சரியான அங்கீகாரம் கிடைக்காம இருந்தாலும், வேலையில ஒரு ப்ரொமோஷன் இல்லாமல் இருந்தாலும், இப்படிப்பட்ட அந்த நிலைப்பாடுகளை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா? நிரந்தரமான ஒரு சம்பள உயர்வு, ஒரு ப்ரொமோஷன், கூட பிறந்தவங்க திருப்பி வந்து பேசிட மாட்டாங்களா, திருப்பி குடும்பம் ஒன்று சேர்ந்து விடாதா, கூட பிறந்தவங்களுக்கு நல்லது நடந்துடாதா, அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நிச்சயமான முறையில் நடக்கும்.
மேலும் குருவனுடைய பார்வையுடன் அப்படியே டோட்டலாக உங்களுக்கு மாறுபடுதுங்க. அதனால துளாராசியில் பிறந்தவங்களுக்கு விரைய செலவு இனி இல்லை, பயப்படாமல் இருக்கலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு அசௌகரியம் நிச்சயமான முறையில் மாறுபடும். மேலும் படிப்பு விஷயத்தில், கல்வி விஷயத்தில் ஏற்பட்ட அதிக செலவு இனிமே இருக்காது. தாய்வழி உறவுகளோடு நல்ல ஒரு இணக்கம் ஏற்படும். நிச்சயம் நன்மைகள் உண்டு. சுகஸ்தானத்தை குருவான் வக்ரமாக இருந்து பார்த்து கொண்டிருந்தார். அதன் ரீதியாக நிச்சயம் சொத்துக்கள் எண்ணிக்கை உயரும். அதில் தயங்காமல் பயப்படாமல் சந்தோஷமாக நீங்கள் இருக்கலாம். மேலும் இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரம் அடைகின்ற ஒரு காரணத்தினால் கண்டிப்பாக வாய்ப்புகள் வரும் பொழுது பயன்படுத்திக்கிங்க. தயக்கம், பயம், விட்டு கொடுத்தல் இந்த மூன்று நிலைப்பாடுகளும் வேண்டாம். தனக்கு பின் தான் தான தர்மம் என்று சொல்வார்கள். அதை நீங்கள் இப்பொழுது வழிபட வேண்டிய அல்லது பின்பற்ற வேண்டிய ஒரு தருணம் இது. பயன்படுத்திங்க, விட்டுறாதீங்க. குரு வழிபாடு அவ்வப்போது பண்ணீங்க, நல்லது நடக்கும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.